வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துட்டு இருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம கன்னிராசிக்காரர்களுக்கான பலன்கள் பார்க்க போகிறோம். தீபாவளி வர இருக்கு. இந்த இடைப்பட்ட நாட்களில் கிரகநிலை மாற்றங்களால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன, இதன் பிறகு அதனால் இந்த கிரகநிலை மாற்றங்களால் தீபாவளிக்கு பிறகு எப்படிப்பட்ட மாற்றங்கள் இருக்க போகுது அப்படின்றது எல்லாமே கன்னிராசிக்காரர்களுக்கான இந்த அற்புதமான பலன்களை பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். எப்படி நம் பதிவுகள் அனைவரது மனதிலுமே இடம்பெற்று இன்னைக்கு நல்ல ஒரு தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்திட்டு இருக்கோ, அதே போல தான் நாம் கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு அனைவரது வீடுகளிலும் தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் இடம்பெற்று இன்னைக்கு நல்ல ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி நல்ல விஷயத்தை உங்களை நோக்கி வர வச்சிருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. வாங்கினவங்களே தான் திரும்ப திரும்ப ஆர்டர் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை ஏற்படுத்துது. சரிங்களா? ஆகவே புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 9345397967 இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதே போல் அந்த இலவச ஆன்மீக பொருட்களுக்கான ஆஃபர் இன்னுமே இருக்குது. அதனால் தாராளமாக ஆர்டர் பண்ணுறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். 5 பாக்கெட் 10 பாக்கெட் வாங்குறவங்களுக்கு அது இலவச ஆன்மீக பொருட்கள் இருக்குது. சரிங்களா? சரி, ரைட்டு. இப்போ நம்ம கன்னிராசிக்காரர்களுக்கான இந்த பலன்கள் என்னன்றதை இப்போ பார்ப்போம். ஏன்னா பெரும்பாலும் இந்த குரு பயிற்சி, இந்த குரு அதிசார பயிற்சி, இதுதான் வந்து இந்த நேரத்தில் வந்து சில மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க இருக்குது. ஏன்னா குரு பகவானை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு தெரியும், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களாகட்டும் மாற்றங்களாகட்டும், அந்த மனிதன் செல்வ செழிப்போடு வாழ்றது, திருமணமாகாமல் இருக்கிறவங்களுக்கு திருமணமாகிறது, குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது, அந்த சொத்து மதிப்புகள் அதிகரிப்பது அப்படின்றத ஒரு செழிப்பான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பவர் தான் குரு பகவான். ஆனால் என்னன்னா, இந்த அதிசார பயிற்சியில் எப்படி மாற்றங்கள் இருக்குன்னா, நல்லதை கொடுப்பார், ஆனால் நிதானமாக தான் தருவார். கொஞ்சம் காலகட்டத்தை எடுத்துகிட்டு தான் உங்களுக்கு அந்த நல்லதை வந்து கொடுப்பாரு. அதற்கான பொறுமையும் நிதானமும் இந்த நேரத்தில் தேவை. ஆகவே கன்னிராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் இந்த பதிவை உங்கள் கண்களில் பட வைத்து இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றியை சொல்லிட்டு நான் இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்குது, ஒவ்வொரு குணநலன்கள் இருக்குது. இவங்க இப்படி தான் அப்படின்னு ஒரு ஃபார்முலா இருக்கும். அதுபடி தான் பெரும்பாலும் அவங்களுடைய செயல்கள் இருக்கும், சிந்தனைகள் இருக்கும், அவங்களோட பழக்க வழக்கம் இருக்கும். அதாவது இந்த உலகத்தில் எல்லா விதமான நபர்களும் இருக்காங்க, எல்லா விதமான எண்ணங்களும் எல்லா விதமான பழக்க வழக்கங்களும் கலந்து இந்த உலகத்தில் இருப்பாங்க. சரிங்களா? அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. எல்லார்கிட்டையும் நம்ம பழகுவோமா, க்ளோஸாக இருப்போமா, பேசுவோமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அந்த அதிர்வலைகள் எப்படி கனெக்ட் ஆகுதுன்னா, அதுதான் சொல்லுவாங்க, உங்கள் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதுதான். எந்த நபர்களோட நீங்கள் சேருவீங்கன்னா உங்களுக்கான நபர்களாக தான் இருப்பாங்க. அவங்களும் கிட்டத்தட்ட உங்களை மாதிரி தான் இருப்பாங்க. அந்த வைப்ரேஷன் எப்போ கனெக்ட் ஆகுதோ அங்கே தான் நீங்கள் அவங்க கூட சேருவீங்க, பேசுவீங்க, பழகுவீங்க. ஏன் இந்த விஷயத்தை இந்த இடத்துல நான் சொல்கிறேன் கன்னிராசிக்காரர்களுக்கு அப்படின்னா, கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அதிகமான கற்பனை திறன் கொண்டவர்கள், ட்ரீம் லைஃப்காக அதிகமாக போராடுறவங்க, மீடியா துறையில் இருப்பாங்க. இவங்களுக்குன்னு தனிப்பட்ட இந்த ராசியில் பிறந்தவர்கள் பார்க்க வந்து எப்போவுமே அந்த இளமையாக இருக்கிற மாதிரியே காட்சி அளிப்பாங்க. எல்லாரும் இவங்களை கேட்பாங்க அப்பப்போ, என்னங்க வயசாகிறதே தெரியல உங்களுக்கு அப்படிம்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தோற்றத்தில் மட்டும் இல்லை, மனதளவுலையும் எப்போவுமே இவங்க இளமையாக இருப்பாங்க. சரிங்களா? எப்போவுமே வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சோகமாக இருக்கக்கூடாது, பட்டாம்பூச்சி போல் சிறகடிச்சு பறந்துக்கிட்டே இருக்கணுன்ற எண்ணங்கள் எல்லாமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சொன்ன மாதிரி பிரபலமாகணுன்ற ஆசை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நம்ம எப்படியாவது வந்து நல்லா எல்லாருக்கும் பிரபலமாகணும், புகழ் கிடைக்கணும், பேர் புகழ் கிடைக்கணும் அப்படின்ற எண்ணங்கள் எல்லாம் பெரும்பாலும் இந்த கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? அப்படிப்பட்டவர்களுக்கு தற்போதைய காலகட்டம் இந்த சனி பகவான் குறிப்பாக எந்த இடத்துல இருக்காருன்றதை பார்க்கணும். அப்போ என்னன்னா 7ஆம் இடத்துல தான் இருக்கார். இதனால் என்ன முதல்ல கவனிக்க வேண்டிய விஷயங்கள்னா, இந்த ஆரோக்கிய குறைபாடு. கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த ஆரோக்கிய குறைபாட்டில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்னன்னா இந்த ஓய்வின்மை, இதுதான் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் உடலையும் ரொம்ப டயர்டாக்கிறது, உங்கள் மனசையும் டயர்டாக்கிறது. ஓய்வு இந்த நேரத்தில் ரொம்ப முக்கியம். அதான் நம்ம சொல்லியிருக்கோம்ல, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு குணங்கள் இருக்குன்ட்டு. கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தன்னுடைய லைஃப்பில் எப்படியாதும் நல்ல இடத்த அடைஞ்சிடணும்னு இவங்களுக்குன்னு ஒரு தனி ரூட்டு போடுவாங்க. அதாவது பாருங்க, ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான் வாய்ப்புக்காக போராடிட்டு இருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே, அதாவது குறிப்பிட்ட வயசுனா எந்த வயசுங்கன்னு கேட்குறீங்கன்னா அதுக்கு இந்த வயசு தான் கிடையாது. என்னன்னா தனக்கான ஞானம் பிறக்கும் இந்த ராசிக்காரர்களுக்கு. எப்பன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறகு இந்த உலகம் இப்படி தான், இந்த மனிதர்கள் இப்படி தான், இப்படி தான் ஒவ்வொரு விஷயமும் நடக்குது, இங்கே இதுக்காக இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி ஆகணும், இங்கே இதை இழந்தாதான் இதை அடைய முடியும், இதுக்காக கஷ்டப்பட்டால் தான் இதை அடைய முடியும் அப்படின்ற பல அனுபவ பாடங்கள் இவங்க லைஃப்பில் ஒவ்வொன்றா பட்டு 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 தெரிஞ்சுக்கிட்டே வருவாங்க. எப்போ அந்த முழுமையான ஞானம் பிறகுதோ அப்போ தான் இந்த கன்னிராசிக்காரர்கள் இவங்க வாழ்க்கைக்கான உண்மையான போராட்டத்தை ஃபேஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க, முன்னேற்றத்தை கையில் எடுப்பாங்க. அப்போ கன்னிராசிக்காரர்கள் முதல்ல இந்த ராசியில் பிறந்ததுனாலே நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முதல் விஷயம் என்னென்னா, உங்களை சுற்றி இருப்பவர்களை படிக்க கற்றுக்கணும். நீங்கள் இந்த உலகம் எப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்கள் நான் அதை தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன் பார்த்தீங்களா, ட்ரீம் லைஃப்க்கு அதிகமாக கனவு காணக்கூடிய நபர்கள் நீங்கள். அப்போ நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, உங்கள் கனவு வாழ்க்கைக்குள்ளேயே இருந்துட்டு இருக்கீங்க, ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க. இங்கே நடைமுறையில் நிதர்சனமாக நடக்கக்கூடிய உண்மை என்னன்றதை கவனிக்க மறந்துடுறீங்க. இந்த ராசிக்காரர்களில் பிறந்தவருடைய நிறைய பேர் ஜாதகங்கள் பார்க்கும்போது என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே தான் அவங்களுக்கு உண்மையே தெரிய வருது. வாழ்க்கைனா என்ன, எதனால் வந்து இயங்கிட்டு இருக்கு, எதனால் வந்து நம்மக்கிட்ட பேசுகிறாங்க, பழகுறாங்க, என்ன தேவை, ஒவ்வொருத்தரும் மனிதர்களும் எப்படிலாம் இருக்காங்க, அவங்க மன ரீதியாக எப்படி மாறுறாங்கன்ற பல உண்மைகளை பாதி காலம் போனதுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு தெரியவே வருது. அப்போ என்னன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸும் இருக்குது, அதே தான் மைனஸாகவும் இருக்குது. என்னன்னா நீங்கள் கனவு காண்டு அந்த ட்ரீம் லைஃப் அடையணும்னு நினைக்கிறது ஒரு ப்ளஸ் தான். ஆனால் அந்த கனவு வாழ்க்கைக்குள்ளேயே நீங்கள் பெரும்பாலும் பயணிப்பதால தான் நடைமுறையில் நடக்கக்கூடிய பல விஷயங்கள்ல நீங்கள் ஏமாற்றத்தையும் தடுமாற்றத்தையும் தாமதத்தையும் சரிவுகளையும் பார்த்துடுறீங்க. அதை உங்களால் தாங்கிக்க முடியல. அதனால தான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியாமல் அந்த இடத்துலயே உடஞ்சு போய் நின்னுறீங்க. இதுதான் பெரும்பாலும் கன்னிராசிக்காரங்க அவங்க நினைச்ச இலக்கை அடைய முடியாமல் போகிறதுக்கான பெரும்பாலான காரணம் இதுதான். ஏன்னா இவங்க நினைச்ச மாதிரி எல்லாம் நடக்கிறது இல்லை. ஏன்னா இவங்க தான் அந்த ட்ரீம் லைஃப்குள்ளேயே ஒவ்வொன்றும் எதிர்பார்க்குறாங்க. நம்ம நினைக்கிற மாதிரி இந்த லைஃபுக்கு போகணும், இந்த நம்ம கனவு கண்ட மாதிரி இந்த இடத்த அடைஞ்சிடணும், இந்த வெற்றியை நம்ம கையில் பிடிச்சிடணும், அடுத்தடுத்த கட்டம் நம்ம போயிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் நடைமுறையில் போய் பார்க்குறப்ப அங்கே நிறைய சேஞ்சஸ் இருக்குது, நிறைய மாற்றங்கள் இருக்குது. அதை நேரடியாக பார்க்கும் பொழுது, அதை வந்து இவங்க கண்கூட பார்க்கும் பொழுது இவங்களுடைய ட்ரீம் லைஃப்பில் இருந்த அந்த செயல்கள் அப்படியே லைவாக நடக்குதான்னு கேட்டால் ஒரு சில இடத்துல கண்டிப்பாக மாறுது. அப்போ மாறும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு இடத்துக்கு இவங்க மனசு போகுது. அதனால தான் அந்த இடத்துல தான் தான் பயணிக்கக்கூடிய பாதையை பயணிக்க தவறுகிறார்கள் இந்த ராசிக்காரங்க. சரிங்களா? இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா வேலையில், அதான் நான் சொல்கிறேன்ல, எந்த வேலையை எடுத்தாலும் ஸ்மார்ட்டாக முடிக்கணும்னு நினைக்கிறவங்க. இங்கே ரொம்ப ரொம்ப நேரம் போட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டு அதையே போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. போனோமா இந்த வேலையை எப்படி ஷார்ட்டாக முடிக்கலாம் அப்படின்ற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக தோணும். அதே போல் ட்ரெண்டிங்கில் நம்ம இருக்கணும்னு நினைப்பாங்க எப்போவுமே. சரிங்களா? இப்போதைய காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னைத்தானே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. இதனாலேயே பெரும்பாலும் இவர்களை சுற்றி பல கண்கள் இவங்க மேலே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். சரிங்களா? என்ன புதுசு புதுசாக பண்ணிட்டு இருக்காங்க, என்ன ஏதோ ஒரு சேஞ்சஸ் ஆகிட்டே இருக்காங்க அப்படின்னு இவங்களை சுற்றி பல பேருடைய பார்வை இவங்க மேலே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இது ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுதுன்னா அந்த நெகட்டிவான பார்வையாக மாறி உங்க மேலே வந்து அஃபெக்ட் பண்ணுது. இதனால தான் கன்னிராசிக்காரர் மீது நிறைய கந்திஷ்டிகள் எல்லாமே இருக்கும். உங்கள் லைஃப்பை பார்த்தே நிறைய பேர் பொறாம கூட படுவாங்க, வாழ்ந்தா இந்த மாதிரி வாழணும்ப்பா, எப்படி லைஃப்பை என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சில வார்த்தைகள்லாம் உங்களை நோக்கி வரும். ஆனால் அந்த இடத்துல உண்மையிலுமே உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அடுத்த கட்டம் கொண்டு போகிறதுக்கு எவ்வளோ போராடிட்டு இருக்கீங்கன்றது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த காலகட்டம் பாதகஸ்தானத்தில் குரு பார்ப்பதால உங்களுக்கு வரக்கூடிய அந்த பாதகத்தை நிவர்த்தி செய்வார். ஒரே ஒரு விஷயம்தான், நீங்கள் ஆசைப்படலாம், ஆனால் இந்த நேரத்தில் பேராசை இருக்கவே கூடாது. ஆசை இருக்கலாம், அந்த ஆசைக்கான அந்த தேடலும் முயற்சியும் அதற்கான கடின உழைப்பும் இந்த நேரத்தில் கண்டிப்பாக தேவைதான். சரிங்களா? அதே போல் இந்த நேரம் காலகட்டத்தில் புதிதாக வந்து பழகக்கூடிய நபர்களுடைய பேச்சுக்களை அதிகமாக, அளவுக்கு அதிகமாக நம்பி பேமெண்ட், பணம் சார்ந்த விஷயங்கள்ல எதுவுமே நீங்கள் அவசரமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ பணத்தை எடுத்து கொடுத்துட்றதோ இந்த மாதிரிலாம் நீங்கள் எதுவும் பண்ணிடக்கூடாது. நிதானம் தேவை. சரிங்களா? அதே போல் ஆன்மீகத்தில் இந்த காலகட்டம் ஈடுபாடு அதிகரிக்கும். குறிப்பாக எதிர்காலத்தை பற்றின தேடல் இந்த ராசிக்காரர்களிடம் அதிகமாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், இந்த ராசி பலனை கூட தேடி தேடி பார்ப்பாங்க. நம்ம நாளைக்கு எப்படி இருக்க போகுது, அடுத்த மாதம் எப்படி இருக்க போகுது, என்ன நம்ம ட்ரீம் லைஃப்பை நம்ம அடைஞ்சிருவோமா, நம்ம நினச்ச இடத்த நம்ம அடைஞ்சிருவோமா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய தேடல் இருக்கும். அதே போல் குடும்ப வாழ்க்கை அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா கன்னிராசிக்காரர்களில் திருமணமானவங்க அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டா கன்னிராசிக்காரர்கள் உண்மையான அன்பிற்கும் பாசத்திற்கும் இயங்கக்கூடியவர். சரிங்களா? அப்போ அந்த உண்மையான அன்பு பாசத்தில் ஏதாவது ப்ராப்ளம், அங்கே ஏதாவது ஏமாற்றங்கள், நம்பிக்கை துரோகங்கள் அப்படின்னா தான் உடஞ்சி போய் உக்காந்துருவாங்க. மற்றபடி எவ்வளோ பெரிய ஏழ்மையில் இருந்தாலும் சரி, உண்மையான உறவுகள் இவங்க பக்கத்தில் இருந்துட்டா இவங்க மிகப்பெரிய இடத்த அடைஞ்சிருவாங்க. தன்னுடைய முன்னேற்றத்தையும் தன்னுடைய முயற்சியும் சரியாக கையில் பிடிச்சிருவாங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம், அதாவது புத்திரஸ்தானத்தை குரு பார்ப்பதால குழந்தை பாக்கியம் உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. வெளிநாடு படிப்பு, வியாபாரத்திற்கான முயற்சி, இது படிப்புகள் தொடர்பான எடுக்கக்கூடிய முயற்சிகள், இவை எல்லாத்துக்குமே நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்குது. சரிங்களா? நீங்கள் ஆரோக்கியம் ரீதியாக தான் கவனத்தை செலுத்த வேண்டிய நேரம். குரு பகவான் லாபத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா பெரிய யோகத்தை உங்களுக்கு கொடுக்குறார். லாபஸ்தானத்துக்கு வரும்போது அதாவது நல்லவர்களுடைய ஆலோசனையும் தொடர்புகளும் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் தான் நல்லதை பார், நல்லதை பேசு, நல்லதை செய் அப்படின்ற விஷயங்கள்ல அதிக ஈர்ப்புகள் ஏற்படும் உங்களுக்கு. ஏன் அந்த ஒரு ஈர்ப்புத்தன்மையின் காரணமாக தான் இந்த பதிவு கூட உங்கள் கண்களில் பட்டிருக்கலாம். சரிங்களா? ஏன்னா எதுவுமே இங்கே காரணம் இல்லாமல் நடக்காது. ஒவ்வொரு அசைவுகளுக்கும் இங்கே காரணம் இருக்குது. அப்போ இனி உங்கள் கண்களில் படக்கூடியது எல்லாமே நல்ல எதிர்காலத்திற்கான ஒரு மோட்டிவேஷன் விஷயங்களாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் இந்த பதிவை பார்த்து முடிச்சுட்டு நம்ம யூடியூப்குள்ளே போய் நீங்கள் திரும்ப பார்த்தீங்கன்னா நிறைய மோட்டிவேஷன் வீடியோலாம் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா இனி உங்களுக்கான அந்த ஈர்ப்பு விசை வேலை செய்ய ஆரம்பிக்கும். இனி உங்கள் வாழ்க்கைக்கான அடுத்த கட்டத்திற்கான முன்னேற்றத்திற்கான வழிகள் என்னன்றதை தேட வைக்கும். நீங்கள் தேடல் கொண்ட நபர் தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த தேடல் படி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி பெறுகிறீர்களா அப்படின்னு கேட்டோம்னா, நீங்கள் எது நடந்தாலும் என்ன விஷயமாக இருந்தாலும் உங்கள் வேலையில் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருந்துட்டீங்க அப்படின்னா கன்னிராசிக்காரங்க நீங்கள் நினச்ச அந்த ட்ரீம் லைஃப்பை கையில் பிடிச்சிருவீங்க. அதான் சொல்லுவாங்கல்ல, ஒரு எப்படி சொல்கிறது, தன்னுடைய லட்சியத்தை அடைவதற்கான ஒரு நபர்கள் பெரும்பாலும் தன்னுடைய வேலை உண்டு தான் உண்டுன்னு இருப்பாங்க. ஒரு சுயநலவாதின்ற பேரை கூட எடுத்துருவாங்க அவங்க. ஆமாம், லட்சியத்தை அடையக்கூடிய நபர்கள், லட்சியத்திற்காக போராடக்கூடிய நபர்களுக்கு பெரும்பாலும் கிடைக்கக்கூடிய பேர் என்னன்னா சுயநலவாதின்ற பேர் வரும். சரிங்களா? ஏன் அந்த பேர் வருதுன்னா அவங்க அவங்களுடைய லட்சியத்துக்காக மட்டும்தான் போராடிட்டே இருப்பாங்க. மற்றபடி தன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னுலாம் பார்க்கவே மாட்டாங்க. அதே போல தான் இந்த சுயநலவாதின்ற பேர் கன்னிராசிக்காரர்களுக்கும் பெரும்பாலும் வந்திருக்கும். ஏன்னா அவர்களுடைய வாழ்க்கைக்கான லட்சியத்தை அடைவதற்கான போராட்டத்திற்கே இவங்களுக்கு நேரம் சரியாக இருக்கும். அப்போ பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க வேலைக்காக மட்டுமே யோசிக்கிறாங்க, இவங்க வேலைக்காக மட்டுமே பண்ணுறாங்க, சரியான சுயநலவாதிப்பா அப்படின்ற பேச்சுக்கள் எல்லாமே இந்த ராசிக்காரர்களுக்கு வரும். ஆனால் இதெல்லாம் வருதுன்றதுக்காக நீங்கள் உங்கள் இலக்கை அடையாமல் தாமதமாகிடக்கூடாது. இந்த காலகட்டம் நீங்கள் இந்த சனிக்கிழமையான பெருமாள் வழிபாடு மற்றும் குலதெய்வ வழிபாடு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதே போல் ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு 8 மணிக்கு மேலே உங்கள் தெருவில் உள்ள நாய்களுக்கு உண்ண உணவளிங்க. சரிங்களா? இது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் ஒரு நல்ல ஒரு ஈர்ப்பு தன்மையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல ஒரு வைப்ரேஷன் ஈர்ப்பு தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? அதே போல் மாதம் ஒரு முறையாவதும் ஒரு வியாழக்கிழமையாவதும் தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலை உங்கள் கையால் தொடுத்து போடுவது உங்களுக்கான தொழிலுக்கான வேலைக்கான உங்கள் ட்ரீமுக்கான முன்னேற்றத்திற்கான பாதைகளை வகுத்து கொடுக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லை, கன்னிராசிக்கார நண்பர்களே, நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் என்றைக்குமே மறந்துடாதீங்க. கடவுள் கொடுத்த ஒரே ஒரு வாய்ப்பு தான் இந்த வாழ்க்கை. இப்போ இன்றைக்கி ஒரு ட்ரெயினை விட்டுட்டோம்னா நாளைக்கு அதே டைமில் அந்த ட்ரெயின் வரும்பா, அதில் ஏறிக்கலாம். இன்றைக்கி இந்த பஸ்ஸை விட்டுட்டா அடுத்த ஒரு மணி நேரம் கழிச்சு ஒரு பஸ் வரும், அதில் ஏறிக்கலாம். இது கிடையாது நம்ம லைஃப். இந்த வாழ்க்கை கடவுள் ஒரே ஒரு முறை தான் நம்மளுக்கு கொடுத்து பார்த்துருக்காரு, சரிங்களா? அந்த வாய்ப்பை ஒரே ஒரு வாட்டி தான் கொடுத்துருக்காரு. இந்த என்ன, இது ஒரு பெரிய ட்ராவல் இந்த லைஃப், சரிங்களா? மற்ற ட்ராவல்லாம் நம்ம ஏறுவோம், ஒரு நாளில் இறங்கிடுவோம், ஒரு மணி நேரத்துலையும் இறங்கிடுவோம். ஆனால் இந்த வாழ்க்கைக்கான ட்ராவல் பல வருடங்கள், நமக்குன்னு பல டாஸ்க் வரும், பல சோதனைகள் வரும். அதையெல்லாம் தாண்டி தாண்டி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி அதுலேயும் இதுலேயும் மாட்டாமல் நகுந்து நகுந்து எவன் ஒருவன் அந்த இலக்கை அடைவதற்கான இடத்தை அடைகிறானோ அவன் வெற்றியாளராக பார்க்கப்படுகிறான். இங்கே யார் அதை மாதிரி அடைஞ்சிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா வெகு சிலர் தான். பெரும்பாலானோர் பார்த்தீங்கன்னா அந்த இலக்கை அடைவதற்குள் அவர்கள் சந்தித்த பல விஷயங்களில் மைண்ட் டைவர்ட் ஆகி தான் அடைய வேண்டிய இலக்கை அடைய முடியாமல் வேறு ஏதோ திசையில் பயணிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த தவறை தான் கன்னிராசிக்காரங்க செஞ்சிடவே கூடாதுன்னு நான் இவ்வளவு தூரம் விளக்கமாக இதை நான் சொல்கிறேன். ஏன்னா பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்களில் பிறந்தவர்கள் ஆரம்பம் எல்லாம் அற்புதமாக இருக்கும், இவர்களுக்கான திட்டங்கள் எல்லாம் மிக தெளிவாக இருக்கும். இந்த பாதையில் நம்ம பயணித்தா இந்த இடத்த அடைஞ்சிடலாப்பான்ற மிக தெளிவான ஆரம்பத்தோட தான் இவங்க லைஃப் ஆரம்பிப்பாங்க. ஆனால் ஆரம்பித்ததுக்கு அப்புறம் அந்த வாழ்க்கைக்கான தேடல், அந்த முயற்சிக்கான பயணத்தில் பலவிதமான நபர்களை சந்திப்பார்கள். பல இடங்களில் மனம் சார்ந்த ப்ராப்ளத்தையும் பார்ப்பாங்க, உடல் சார்ந்த ப்ராப்ளத்தையும் பார்ப்பாங்க. அதை எல்லாத்தையும் தாண்டி தன் இலக்கை அடைவது வெகு சிலர் தான். பெரும்பாலானோர் தான் சந்தித்த இந்த நடுவில் வந்த விஷயங்கள்லேயே மைண்ட் டைவர்ட் ஆகி தான் அடைய வேண்டிய இலக்கை மறந்து வேறு ஏதோ ஒரு காரணத்திற்காக வேறு ஏதோ ஒரு திசையில் பயணிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த தவறை கன்னிராசிக்காரர்கள் செய்யக்கூடாதுன்றதுக்காக தான் இதை நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி தான் இருப்பீங்க. ஏன்னா அந்த ஒரு உங்கள் ராசிக்கான அடையாளமே அந்த கனவு காண்பது ட்ரீம் லைஃப் தான். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இந்த பிரபஞ்சத்தினுடைய அருளை பெற்றவர்களாக தான் இருப்பீங்க, அந்த சக்தியை அடைந்தவர்களாக தான் இருப்பீங்க. ஏன்னா ஒரு ஜோதிடம் ரீதியாக தான் உங்களுடைய சுயஜாதகம் தேவை. நீங்கள் பிறந்த நேரம், ராசி, நட்சத்திரம் இவை அனைத்தும் தேவை. உங்களுடைய வாழ்க்கை என்ன என்பதை இந்த கிரகங்கள் ரீதியான பலன்கள் மூலமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு, சரிங்களா? ஆனால் பிரபஞ்சம் மன்னிக்கணும், கிரகங்கள் ரீதியான பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுடைய சுயஜாதகம் தேவை. இதே பிரபஞ்சம் ரீதியான பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுடைய எண்ணங்கள் தான் தேவை, சிந்தனைகள் தான் தேவை. அங்கே உங்கள் ஜாதகம் தேவையில்லை, சரிங்களா? அப்போது அங்கே நீங்கள் கனெக்ட் ஆகுறீங்க. இப்போ இதே ராசியில் பிறந்தவர்கள் எனக்கு ஜோசியத்துக்கு மேலே நம்பிக்கையே இல்லைப்பா, நான் என் வேலை உண்டு நான் உண்டு, என் வேலையை தான் நம்புகிறேன், என்ன தான் நம்புறேன்னு இருக்கிறவங்க, நீங்கள் ஜோதிடம் பக்கம் நீங்கள் கனெக்ட் ஆகாமல் இருந்தாலும் பிரபஞ்சம் பக்கம் நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ கனெக்ட் ஆகி தான் இருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் அங்கே ரொம்ப வலுவாக இருக்கும். அப்போ ஒரு சில நேரங்களில் இல்லை, பெரும்பாலான நேரங்களில் நீங்கள் நினைத்த இலக்கை அடைந்து விடுவீர்கள். உங்களுடைய எண்ணங்களும் செயல்களும் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா. சரிங்களா? அப்போ அந்த ஈர்ப்பு விதி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால் கன்னிராசிக்காரர்கள், அதான் அந்த குரு பகவானுடைய அந்த பார்வை உங்களுக்கான தெளிவான பாதைகளை உருவாக்கி கொடுக்கும். தேவையற்ற நபர்களிடம் நீங்கள் நேரத்தை ஒதுக்குவதற்கு யோசிக்கிறீர்கள் என்றால், தேவையற்ற இடத்தில் நிற்க கூட நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான பாதையில் நீங்கள் கரெக்டாக பயணிச்சுட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இதே கன்னிராசிக்காரர்கள் தன்னுடைய முன்னேற்ற காலகட்டத்தில் ஆடம்பரத்திற்காகவோ அல்லது பொழுதுபோக்கிற்காகவோ நேரத்தை செலவு செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் உங்கள் ட்ரீம் லைஃப்பை அடையிறதுக்கு நீங்களே முட்டுக்கட்டைகளை போட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். ஏன்னா இந்த ராசிக்காரர்களுக்கு மட்டும் இல்லை, பொதுவாகவே மனிதர்களுக்கு கடவுள் கொடுத்த வரம் இந்த நேரமும் டைமும் தான், காலமும் நேரமும் தான். உங்கள் கையில் பணம் இல்லாமல் இருக்கலாம், சரிங்களா? உங்களுக்கு பேக்ரவுண்ட் இல்லாமல் இருக்கலாம், சொத்து சுகம் இல்லாமல் இருக்கலாம், எதுவுமே இல்லாத ஒரு ஒன்றுமே இல்லைங்க என் கையில், நான் மட்டும்தான் இந்த உலகத்தில் இருக்கிறேன், வேற பற்றி மற்றபடி வேறு எதுவுமே எனக்குன்னு இல்லை அப்படின்னு நீங்கள் இருந்த நபராக இருந்தாலும் கடவுள் உங்களுக்கு கொடுத்த விலை மதிப்பில்லாத சொத்து இந்த நேரமும் காலமும் தான். இதை மட்டும் நீங்கள் பொன்னாட்டம் பார்த்தீங்க அப்படின்னா, வைரமாட்டம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பல கோடி ரிட்டர்ன் தரும் உங்களுக்கு. அதுதான் கன்னிராசிக்காரர்களுக்குடைய இந்த ராசிக்காரர்களுக்குடைய ரகசியம். நேரத்தை வீணடிப்பவர்கள் இந்த ராசியில் இருக்கிறவங்க முன்னேறது ரொம்ப கஷ்டம். நேரத்தை வீணடிக்காமல் நேரத்தை சரியான பாதையில் பயன்படுத்துபவர்கள் இந்த ராசியில் மிகப்பெரிய இடத்தை அடைஞ்சிருவாங்க. ஆகவே கன்னிராசிக்காரர்கள் இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்தேருங்க. ஆன்லைனில் படம் பார்க்குறீங்க, பாட்டு கேட்குறீங்க, சேட்டிங் பண்ணுறீங்க, கேம் விளாட்றீங்க, ரீல்ஸ் பார்க்குறீங்க இன்ஸ்டாகிராமில், எல்லாமே என்ன நம்மளுக்கு ரிட்டர்ன் தருதுன்னு கேட்டிங்கன்னா எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வெறும் என்டர்டைன்மெண்ட் மட்டும்தான். இதே ஒரு யூடியூப்பில் ஏதோ ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் ஒரு வீடியோ பார்க்கணும்பா அப்படின்னு தோணுச்சுன்னா நம்ம பதிவு வந்து பாருங்கள். நீங்கள் எந்த மைண்ட் செட்டில் இருந்தாலும் சரி, பதிவுகள் பார்த்து முடிக்கும் பொழுது அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நொடியும் கடவுள் உங்களுக்காக கொடுத்துருக்காருன்ற உண்மையை நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இது வரைக்கும் உங்கள் கண்ணில் படாத பல வாய்ப்புகளும் கதவுகளும் உங்கள் கண்ணு முன்னாடி இப்போ தெரியும். வாழ்க்கைக்கான கதவுகள், சரிங்களா? அது திறந்து நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கான மிகப்பெரிய உலகம் அங்கே காத்திருக்கு. இங்கே நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்காக தான் நடந்துட்டுருக்கு. அதை மறந்துடாதீங்க, சரிங்களா? ஆகவே ஒவ்வொரு விடியலும் உங்களுக்காக விடுகிறது என்ற நம்பிக்கையோடு இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஆகவே வரக்கூடிய காலகட்டத்தை உங்களுக்கான காலகட்டமாக மாற்றிக்கோங்க. நல்லது உங்களை தேடி வர வைங்க. அதற்கான ஈர்ப்பு விஷயம் உங்களுக்கு வேலை செய்யட்டும், சரிங்களா? இறைவனுடைய அருளால், இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றலால் இந்த பதிவை பார்த்தவர்களுக்கு இனியாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.